வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி யாழ்ப்பாணம் திருநெல்வேலி பகுதியில் பிரசார பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினோராம் நாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்தபோது நீதி கோரி போராட்டத்தில் ஈடுபட்ட வேளை கைது செய்யப்பட்ட பதினெட்டு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி உறுப்பினர்கள் குறித்த வழக்கு விசாரணை இன்று நடைபெற்றுள்ளது. இறுதிப் போரின் போது ஸ்ரீலங்கா படையினரிடம் கையளிக்கப்பட்டு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை தேடியலையும் உறவுகள் சங்கத்தால் திருகோணமலையில் ஊடக சந்திப்பொன்று நடாத்தப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தில் முன்னெடுக்கப்பட்டுள்ள சிறுபோக நெற்செய்கையில் நோய் தாக்கம் அதிகரித்துள்ளதாக விவசாயிகள் கவலை வெளியிட்டுள்ளனர். வவுனியா நெளுக்குளம் பாலாமைக்கல் பகுதியில் உள்ள தோட்டக்காணி கிணற்றிலிருந்து ஆசிரியர் ஒருவரது சடலம் மீட்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தில் ஆளும் கட்சிக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டுவர எதிர்க்கட்சிகள் தயாராகி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை அளித்தது போன்று ராஜபக்ச குடும்பத்தையும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அளித்துள்ளார் என்று உதயங்க வீரதுங்க தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளரான அனுரகுமார திசநாயக்க சார்பில் கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளது. பங்களாதேஷில் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி செயலகம் அறிக்கை விடுத்துள்ளது. ரஷ்ய பிராந்தியம் ஒன்றில் அவசர காலநிலை பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி யாழ்ப்பாணம் திருநெல்வேலி பகுதியில் பிரச்சார பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் முன்னெடுக்கப்பட்டு வரும் பிரசார பணிகள் இன்று யாழ்ப்பாணம் திருநெல்வேலி சந்தை பகுதியில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இன்று முற்பகல் திருநெல்வேலி சந்தை பகுதியில் உள்ள வர்த்தக நிலையங்கள் மற்றும் வியாபார இடங்களில் இந்த பிரசார பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதன்போது துண்டு பிரசுரம் வழங்கப்பட்டதுடன் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியம் குறித்து மக்களுக்கு தெளிவூட்டப்பட்டது. இதில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் முக்கிய செயற்பாட்டாளர்கள் பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
முழுக்க நிலங்கள் முழுக்க ஆக்கிரமிக்கப்பட்டு கொண்டிருக்குது.
அப்போ இந்த ஒவ்வொரு முறையும் நாங்கள் காலம் காலம் ஒரு சிங்கள தலைவருக்கு வாக்களிச்சு வாக்களிச்சு என்னத்தை கண்டோம்? அப்போ ஒட்டு மொத்தமாக நாங்கள் புறக்கணிச்சு தான் நாங்கள் ஒரு தொகுதியை கொண்டாம் வந்து அந்த சிங்கள தலைவர்கள் தமிழ் மக்கள் யாரும் மெயினாக கூட அதுக்காகவும் நாங்கள் இந்த முறை புறக்கணிக்கப்படும். வாக்களிக்கிற இடங்களுக்கு போகாமல் எங்களை மக்களை வந்து தேர்தலை புறக்கணிக்க சொல்லி நாங்கள் கேட்குறோம்.
ஆ சரி.
கட்டாயமாக செய்ய வேணுமே.
ஆமாம் ஆமாம்.
சரி,
ஒருத்தருக்கும் வாக்களிக்க வேண்டாம் என்று கேட்கிறோம். ஒற்றையாட்சியை நீக்கி ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வர வேணும். இல்லாத வரைக்கும் வந்து நாங்கள் இந்த தேர்தலை புறக்கணிக்கிற புறக்கணிக்க வேணும். புறக்கணித்தா மட்டும்தான் ஒரு தீர்வை கொண்டு வரதுக்கான ஒரு நிர்பந்தத்தை வந்து நாங்கள் சிங்கள தலைமைகளுக்கு ஏற்படுத்தலாம். சரிதானே? எங்களோட மக்களின் இந்த தொழில்துறைகள் இரு பாதுகாக்கப்பட வேணும்னு சொல்லிச்சுன்னா எங்களுக்கு ஒரு அரசியல் அதிகாரம் வேணும். அதை வெற்றி வென்றெடுக்கிறதுக்கு வந்து இதுதான் ஒரே வழி.
அந்த தேர்தலை வந்து வாக்களிக்காமல் கட்சிகளை புறக்கணிக்க சொல்லி மக்கள்கிட்ட போய் கொண்டு வரோம். அதுக்கு பிரச்சாரம் உதவி என்ன வந்து நாட்டு என்ன அநியாயம் நடக்குது, என்ன என்ன பிரச்சனை.
ஹலோ,
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினோராம் திகதி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்த போது நீதி கோரி போராட்டத்தில் ஈடுபட்ட வேளை கைது செய்யப்பட்ட பதினெட்டு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி உறுப்பினர்கள் குறித்த வழக்கு விசாரணை இன்று நடைபெற்றுள்ளது.
கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினோராம் நாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்தபோது அவரது வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் தமிழ் மக்களுக்கு நீதி கோரியும் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த வேளை ஸ்ரீலங்கா காவல்துறையால் கைது செய்யப்பட்ட பதினெட்டு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் உறுப்பினர்கள் தொடர்பிலான வழக்கு விசாரணை இன்று யாழ்ப்பாண நீதிமன்றில் நடைபெற்றுள்ளது. குறித்த வழக்கானது ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் பொய்க் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு தொடுக்கப்பட்டிருந்தது. குறித்த வழக்கு விசாரணை இன்று நடைபெற்றிருந்த நிலையில் இந்த வழக்குடன் தொடர்புபட்ட தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் அவர்கள் வழக்கு நடவடிக்கைகளின் பின்னர் கருத்து தெரிவித்திருந்தார்.
கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினோராம் திகதி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க யாழ்ப்பாணத்துக்கு வந்திருந்த போது நீதி கோரி போராட்டம் ஒன்று நடத்தப்பட்டிருந்தது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினால் நடத்தப்பட்ட அந்த போராட்டத்தின் போது ஸ்ரீலங்கா காவல்துறையினர் எங்கள் மீது அராஜகங்களை புரிந்தது மட்டுமல்லாமல் பதினெட்டு பேரை கைது செய்து பொய்க் குற்றச்சாட்டுகளை சுமத்தி நீதிமன்றத்திலே முற்படுத்தியிருந்தார்கள். அது தொடர்பாக தொடரப்பட்ட வழக்கில் நாங்கள் அந்த நீதிமன்ற கட்டளையை மீறியதாக, அதாவது ஐநூறு மீட்டர்களுக்கு அப்பால் போராட்டம் நடத்தப்பட வேண்டும் என்று நீதிமன்றம் கூறியிருந்த நிலையிலே நாங்கள் தாண்டி சுமார் ஆயிரம் மீட்டர்களுக்கு அப்பால் நின்று போராட்டம் நடத்திய போதும் கூட அந்த ஐநூறு மீட்டர்களுக்கு உள்ளே நின்று நாங்கள் போராட்டம் நடத்தியதாக ஒரு பொய்யான குற்றச்சாட்டை பதிவு செய்து அந்த வழக்கு தொடரப்பட்டிருந்தது.
இன்று கிட்டத்தட்ட ஒன்றரை வருடங்கள் கடந்த நிலைமையிலும் இதுவரைக்கும் அந்த அரச நில அளவை திணைக்களத்திடம் இருந்து அந்த போராட்டம் நடந்த இடமும் ஜனாதிபதி கூட்டம் நடத்திய இடத்துக்கும் இடையிலான தூரம் தொடர்பான அளவீட்டு அறிக்கைகள் நீதிமன்றத்திற்கு சமர்ப்பிக்கப்பட்டிருக்காத நிலையிலே சட்டமாதிபர் திணைக்களத்திடமிருந்து பதில் வரும் வரைக்கும் இந்த வழக்கை கிடப்பில் போடுவதாக நீதிமன்றம் அறிவித்திருக்கின்றது. மீண்டும் நீதிமன்றத்திடமிருந்து அழைப்பாணை வருகின்ற வருகின்ற போது நாங்கள் நீதிமன்றத்துக்கு சமூகம் அளிக்க வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கிறது.
இறுதிப் போரின் போது ஸ்ரீலங்கா படையினரிடம் கையளிக்கப்பட்டு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை தேடியலையும் உறவுகள் சங்கத்தால் திருகோணமலையில் ஊடக சந்திப்பு ஒன்று நடாத்தப்பட்டுள்ளது.
இறுதிப் போரின் போது ஸ்ரீலங்கா படையினரிடம் கையளிக்கப்பட்டு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளை தேடியலையும் உறவுகளின் சங்கத்தால் இன்று திருகோணமலையில் ஊடக சந்திப்பொன்று நடாத்தப்பட்டுள்ளது. அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்க தலைவி த செல்வராணியால் இந்த ஊடக சந்திப்பு திருகோணமலையில் நடாத்தப்பட்டுள்ளது. எதிர்வரும் முப்பதாம் நாள் சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் தினம் கடைபிடிக்கப்படவுள்ள நிலையில் அதனை முன்னிட்டு இன்று இந்த ஊடகவியலாளர் சந்திப்பு நடாத்தப்பட்டுள்ளது. இதன்போது அங்கு கருத்து தெரிவித்த அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்க தலைவி, இம்முறை சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் நாளை திருகோணமலை நகரில் போராட்டமாக முன்னெடுக்க உள்ளோம். தொடர்ச்சியாக நாம் போராடி வரும் நிலையில் எங்களது போராட்டத்திற்கு இலங்கை அரசாங்கம் நீதியை பெற்றுத்தரவில்லை. நாம் பதினான்கு ஆண்டுகளாக போராட்டத்தில் ஈடுபட்டு எமது உறவுகளுக்காக பாடுபடுகின்றோம். இறுதிப் போரின் போது சுமார் ஒன்றரை லட்சம் மக்கள் காணாமல் ஆக்கப்பட்டுள்ளார்கள். இதில் பெருமளவு குழந்தைகளும் உள்ளனர். நாம் வடக்கு கிழக்கின் எட்டு மாவட்டங்களிலும் போராட்டங்களை நடாத்தி வருகின்றோம் என தெரிவித்த அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்க தலைவி, எமக்கான நீதியை சர்வதேசம்தான் பெற்றுத்தர வேண்டும் என்றும் தெரிவித்தார். இதன்போது மட்டக்களப்பு, திருகோணமலை மாவட்டங்களை சேர்ந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் உறவுகளின் சங்க தலைவிகளும் கலந்து கொண்டுள்ளனர்.
கிளிநொச்சி மாவட்டத்தில் முன்னெடுக்கப்பட்டுள்ள சிறுபோக நெற்செய்கையில் நோய் தாக்கம் அதிகரித்துள்ளதாக விவசாயிகள் கவலை தெரிவித்துள்ளனர்.
கிளிநொச்சி மாவட்டத்தில் முன்னெடுக்கப்பட்டுள்ள சிறுபோக நெற்செய்கையில் நோய் தாக்கம் அதிகரித்துள்ளதுடன் விளைச்சலும் பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் கவலை வெளியிட்டுள்ளனர். கிளிநொச்சி மாவட்டத்தில் இருபத்தி இரண்டாயிரத்து எழுநூற்று எண்பத்தொரு தசம் இருபத்தைந்து ஏக்கர் நிலப்பரப்பில் சிறுபோக நெற்செய்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதில் குடமுருட்டி குளத்தின் கீழ் மேற்கொள்ளப்பட்ட முன்னூற்று முப்பது ஏக்கர் நெற்செய்கை முழுமையாக இம்மாத இறுதிக்குள் அறுவடை செய்யக்கூடிய நிலையில் சிறுபோக செய்கையில் பல்வேறுபட்ட நோய் தாக்கங்கள் ஏற்பட்டுள்ளன. அதாவது நெல் வயல்களில் தத்தி, மடிச்சு கட்டி, இலை சுருட்டி போன்ற நோய்களின் தாக்கம் அதிகளவில் காணப்படுகின்றது. கடந்த காலபோகத்திலும் இவ்வாறான நோய் தாக்கம் காரணமாக பெரும் அழிவுகளை சந்தித்த விவசாயிகள் இம்முறை சிறுபோகத்திலாவது விளைச்சல் கிடைக்கும் என எதிர்பார்த்து இருந்தபோதும் இவ்வாறு நோய் தாக்கம் அதிகரித்து வருகின்றமையால் விளைச்சல் பாதிக்கப்படுவதாக விவசாயிகள் கவலை வெளியிட்டுள்ளனர்.
வவுனியா நெடுக்குளம் பலாமைக்கல் பகுதியில் உள்ள தோட்டக்காணி கிணற்றிலிருந்து ஆசிரியர் ஒருவரது சடலம் மீட்கப்பட்டுள்ளது.
வவுனியா நெளுங்குளம் பாலாமைக்கல் பகுதியில் உள்ள தோட்டக்காணி கிணற்றிலிருந்து ஆசிரியர் ஒருவரது சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீதியால் சென்றவர்கள் வழங்கிய தகவலுக்கு அமைய இன்று காலை குறித்த சடலம் மீட்கப்பட்டதாக நெளுங்குளம் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். வவுனியா வேப்பங்குளம் அறுபது ஏக்கர் பகுதியில் வசிக்கும் வவுனியா முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் தகவல் தொழில்நுட்பம் கற்பிக்கும் கிருஷன் என்ற இளம் ஆசிரியரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலம் மீட்கப்பட்ட கிணற்றுக்கு அருகில் ஆசிரியரின் துவிச்சக்கர வண்டி, பாதணி, குடை என்பனவும் காவல்துறையினரால் மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை நெளுங்குளம் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாடாளுமன்றத்தில் ஆளும் கட்சிக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டுவர எதிர்க்கட்சிகள் தயாராகி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாடாளுமன்றத்தில் ஆளும் கட்சிக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டுவர எதிர்க்கட்சிகள் தயாராகி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்குள் ஏற்பட்டுள்ள பிளவு காரணமாக ஆளும் கட்சி பெரும்பான்மையை இழந்துள்ளது. அத்துடன் ஆளும் கட்சியின் பெரும்பான்மை பலம் சில சவாலுக்கு உள்ளாகியுள்ளது. இந்நிலையில் தற்போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் அவருக்கு ஆதரவாக நூற்றுக்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளனர். இதற்கு முன்னர் நூற்று இருபது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அரசாங்கத்தை நடத்தி வந்தனர். எவ்வாறாயினும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் ஏற்பட்டுள்ள பிளவினால் நாமல் ராஜபக்ஷ மற்றும் மொட்டு தரப்பினர் சிலரை எதிர்க்கட்சியில் அமர வைப்பதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் பல அரச அமைச்சர்களும் பொதுஜன பெரமுனவின் கருத்துடன் உள்ளனர். இந்நிலையில் அவர்கள் எதிர்க்கட்சியில் அமர்ந்தால் அவர்கள் தங்கள் அமைச்சு பதவிகளை விட்டு வெளியேற வேண்டியிருக்கும் என அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுகிறது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை அளித்தது போன்று ராஜபக்ஷ குடும்பத்தையும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அளித்துள்ளார் என்று உதயங்க வீரதுங்க தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை அளித்தது போன்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ராஜபக்ஷ குடும்பத்தையும் அளித்துள்ளார் என ரஷ்யாவுக்கான முன்னாள் தூதுவர் உதயங்க வீரதுங்க தெரிவித்துள்ளார். இணைய ஊடக கலந்துரையாடல் ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் ராஜபக்ஷ குடும்பத்திற்குள் பல்வேறு மோதல்கள் வெடித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பசில் ராஜபக்ஷவும் நாமல் ராஜபக்ஷவும் ஒரே பக்கம் இருப்பதாகவும் யோஷித ராஜபக்ஷ மற்றும் ரோஷித ராஜபக்ஷ ஆகியோர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பக்கம் இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க ராஜபக்ஷ குடும்பத்தின் மூத்த உறுப்பினர் ஒருவர் தயாராக இருப்பதாக தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளரான அனுரகுமார திசநாயக்க சார்பில் கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளது.
நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடவுள்ள தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளரான அனுரகுமார திசநாயக்க சார்பில் கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளது.
இன்று தேர்தல்கள் ஆணைக்குழுவில் கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளது. இதற்கமைய அனுரகுமார திசநாயக்க எதிர்வரும் பதினைந்தாம் நாள் வேட்புமனுவை தாக்கல் செய்ய தயாராகி வருவதாக அக்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். நாட்டை கட்டியெழுப்பும் கொள்கைகளுக்கு மதிப்பளிக்கும் வேலை திட்டத்துடன் கூடிய அரசியலை வெல்வதே தமது கட்சியின் நோக்கமாகும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். நாட்டின் பெரும்பான்மையான மக்கள் தேர்தல் நாளுக்காக ஆவலுடன் காத்திருப்பதாகவும் நாட்டின் தலைமைக்கு தெளிவான அரசியல் தலைவரை நியமிக்கும் பணியில் நாட்டு மக்கள் தற்போது ஈடுபட்டு வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள். பங்களாதேஷில் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அலுவலகம் அறிக்கை விடுத்துள்ளது.
பங்களாதேஷ் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி செயலகம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தை கலைப்பது மாணவர் போராட்ட ஒருங்கிணைப்பாளர்களின் முக்கிய கோரிக்கையாக இருந்தது. உள்ளூர் நேரப்படி மாலை மூன்று மணி வரை அவர்கள் காலக்கெடுவை விதித்திருந்தனர். இராணுவ தலைமையிலான அரசை ஏற்க மாட்டோம் என்று மாணவர் போராட்டக்காரர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற எண்பத்தி நாலு வயதான முகமது ஜூனுஸ் இடைக்கால அரசாங்கத்தின் தலைமை ஆலோசகராக இருக்க ஒப்புக்கொண்டுள்ளனர். இதேவேளை பங்களாதேஷின் இடைக்கால அரசாங்கத்தின் தலைமை ஆலோசகராக இருக்க வேண்டும் என்ற போராட்டக்காரர்களின் கோரிக்கைக்கு முகமது ஜூனுஸ் ஒப்புக்கொண்டதாக அவரது செய்தி தொடர்பாளரை அவரது செய்தி தொடர்பாளரை மேற்கோள் காட்டி ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் வெளியிட்டுள்ளது. பாரிஸில் ஒரு சிறிய மருத்துவ பரிசோதனைக்கு பிறகு ஜூனுஸ் உடனடியாக பங்களாதேஷிற்கு திரும்புவார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ரஷ்ய பிராந்தியம் ஒன்றில் அவசர காலநிலை பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது.
ரஷ்ய பிராந்தியம் ஒன்றில் அவசர காலநிலை அறிவிக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. அந்த வகையில் தைவா பிரதேசத்தில் காட்டுத்தீ பரவி வருவதனால் அங்கு அதிகாரிகளால் பிராந்திய அவசர காலநிலை அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இது தொடர்பாக குறித்த பிராந்தியத்தின் ஆளுநர் கூறுகையில், நீடித்த வெப்பம் மற்றும் வறண்ட காலநிலையின் விளைவாக பைகெம்ஸ்கி, செடிகோல்ஸ்கி மற்றும் டண்டிஸ்கி மாவட்டங்களில் நிலைமை மோசமடைந்துள்ளது. தீ சுமார் ஏழு தசம் ஏழு சதுர மைல் பரப்பளவை சூழ்ந்துள்ளது. காட்டு தீயை எதிர்த்து போராடுவதற்கு அண்டை பிராந்தியங்களில் உதவி கோரப்பட்டுள்ளது என குறிப்பிட்டுள்ளார். மேலும் ரஷ்யாவில் உள்ள சில பிராந்தியங்கள் காட்டுத்தீயினால் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் தைவாவும் அதில் ஒன்றாக இணைந்துள்ளதாக வன பாதுகாப்பு அதிகாரிகள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.